ஹாய், இன்னைக்கு நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் பூர்ணம் எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். பாதாம் தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இருக்கவா? அப்புறம் கொஞ்சம் முந்திரி எடுத்துருக்கேன். இதுக்குள்ளே நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கிறேன். 4 ஏலக்காய் ஃப்ளேவர் தாண்டி எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் வந்து தேங்காய் எடுத்துக்கேன். இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி கொரப்பாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உள்ளே கடிச்சு சாப்பிட்றப்ப க்ரன்ச்சியாக ஒரு மாதிரி நல்லா இருக்க மாதிரி இருக்கும். இதில் வந்து நான் பாதாம் முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய், பொரிக்கடலை அண்ட் ஏலக்காய் சேர்த்து அரைச்சாலும் ஓகே தான். நான் எக்ஸ்ட்ராவாக 2 நட்ஸ் எடுத்திருக்கேன், அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கிறோம். இது எதுக்குன்னா அந்த ஸ்டஃபிங்குள்ள ஸ்வீட்னஸ்க்காக. ஸோ போதும். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். சுடுதண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன் மாவு பிசைகிறதுக்கு. அதில் வந்து நான் அரிசி மாவை ஆட் பண்ணுறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இதில் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வந்து சுடுதண்ணியில் கிண்டி எடுத்துக்க போகிறோம். இதுலேயே நான் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாகவே நெய் போதும். இதே நீங்கள் வேணா ஸ்கிப் பண்ணிடலாம். வேணும்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். கை கொடுக்குற அளவுக்கு சூடு வந்தோடனே நம்ம நல்லா வந்து மாவை அப்படி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதில் வந்து நம்ம நல்லா நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்சோம்ல இந்த நட்ஸு, தேங்காய், இது எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கிறோம். ட்ரை ஆகும் கொஞ்சம், அப்படியே நமக்கு வாசனை, தேங்காவோட வாசனைலாம் வரும். அப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த வெல்லத்தை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த ஊற்றுறப்பே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு கிளறி விட்டு பாருங்க இந்த மாதிரி. ஸோ இதுவே போதுமான அளவு தான். கொஞ்சமாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த மாவு வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நமக்கு என்ன ஷேப் வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு இதில் தெரிஞ்ச ஒரு ஷேப் வந்து இந்த ஷேப் தான். ஸோ நல்லா இது வெறும் பச்சரிசி மாவு தான். அப்படியே பச்சரிசியை கழுவி ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துருக்கு. இந்த மாதிரி நம்ம கையிலே இப்படி பண்ணால் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். ஸோ இதுக்குள்ளே வந்து இந்த பூர்ணத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை ஷேப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கொழுக்கட்டை.